நியூஸ் செவன் தமிழ் பக்தி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று நாயன்மார்கள் வரிசையில் சண்டேச நாயனாருடைய வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் திருத்தொண்ட தொகையில் போற்றுகின்ற பொழுது, செம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன் என்று போற்றுகிறார். எனவே இறைவனுடைய திருமேனியை வழிபடாது நின்ற தாதையின் தாழ் தழிந்தவராகிய சண்டேச நாயனாருக்கு அடியேன் அடியேன் என்று போற்றுகிறார் நம்பி ஆரூரர். அவருடைய வரலாற்றை நம் சேக்கிழார் பெருமான் விரித்து தருகிறார். காவிரி பாய்கின்ற புனல் நாடு என போற்றப்பெறுகிற சோழ நாட்டில் சேய்ஞலூர் என்கின்ற திருத்தலம், முருகப்பெருமான் இறைவனை வணங்கி அருள் பெற்ற தலங்களில் ஒன்றாக இருப்பது சேய்ஞலூர் என்கின்ற திருத்தலம். இந்த திருத்தலத்தில் மறையவர்கள் மிகுதியாக வாழுகிற நகரமாக இருப்பது. அத்தகைய மறையவர் மிகுதியாக இருக்கக்கூடிய சேய்ஞலூர் என்ற திருத்தலமாகி அந்த திருத்தலம் எப்படிப்பட்ட பெருமை உடைத்து அப்படிங்கும் பொழுது மிக அற்புதமான ஒரு பாடல் நமக்கு சேக்கிழார் பெருமான் இந்த புராணத்தில் காட்டுகிறார். பண்ணின் பயனாம் நல் இசையும், பாலின் பயனாம் இன் சுவையும், கண்ணின் பயனாம் பெருகு ஒளியும், கருத்தின் பயனாம் எழுத்து அஞ்சும், விண்ணின் பயனாம் பொழி மழையும், வேத பயனாம் சைவமும் போல் மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை பரம்புடைத்தோ என்று காட்டுகிறார். எனவே பண்ணுக்கு பயன் நல் இசை, பாலுக்கு பயன் இன்சுவை, கண்ணுக்கு பயன் காணுகிற திறன், கருத்துக்கு பயன் ஐந்தெழுத்து சொல்லுதல், விண்ணுக்கு பயன் மழை பொழிதல், வேதத்தின் பயன் சைவம். அதுபோல இந்த மண்ணுலகத்துக்கு பயனாக இருப்பது சேய்ஞலூர் என்று அந்த நகரின் பெருமையை நமக்கு காட்டுகிறார். அந்த நகரில் மறையவர் குலத்தில் எச்சதத்தன் என்று ஒருவன் இருக்க, அவனுடைய வாழ்க்கை துணை நலமாக பவித்திரை என்று சொல்லப்பெறுகிற அம்மையார் இருக்க, அவர்களுக்கு மகனாக வந்து அவதரிக்கின்றார் விசார சருமனார் என போற்றப்பெறுகின்ற நம்முடைய சண்டேச நாயனார். எனவே விசார சருமர் வளர்ந்து வருகிறார். நல்ல கல்வி கேள்விகளில் சிறிய குழந்தையாக இருக்கும் போதே அவருடைய அறிவுத்திறன் மிகுதியாக நிற்கிறது. பெரியவர்கள், பெற்றோர்கள் எல்லோரும் அந்த குழந்தையின் அறிவுத்திறனை கண்டு மகிழ்ந்து நிற்கிறார்கள். அவருக்கு ஏழு வயது ஆகின்ற பொழுது இந்த வேத மந்திரங்களை பயில்வதற்காக பாடசாலைக்கு சென்று அனுப்ப ஆசிரியர்கள் பாடம் நடத்துகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற ஒன்றை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே அவற்றை வெளிப்படுத்துகிற ஆற்றல் மிக்கவராக விளங்குகிறார். ஆசிரிய பெருமக்கள் இவருடைய அறிவுத்திறனை கண்டு வியந்து போற்றி நிற்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நாளில் ஒரு நாள் இவர் வழக்கம் போல பாடசாலைக்கு செல்வதற்காக வருகிறார். பசுக்களை மேய்த்து வருகிற இடையனாக இருக்கக்கூடிய ஒருவன் ஒரு தாய் பசு, அப்பொழுதுதான் சிறிது முன்பு கன்றை ஈன்றிருக்கிற தாய் பசு இந்த மேய்ச்சலுக்கு வாராது நிற்கக்கூடிய நிலையை கன்று ஈன்று அணைய பசு என்பார். அப்படிப்பட்ட பசு மேய்ச்சலுக்கு வாராது சண்டித்தனம் செய்து கொண்டிருக்க தன் கையில் இருக்கிற கோல் கொண்டு அந்த பசுவை அடிப்பதை காண்கிறார். எனவே நம்முடைய விசார சருமனார் வேகமாக சென்று அடித்த அந்த இடையினை தடுத்து நிறுத்தி, இந்த பசுவின் பெருமை உமக்கு தெரியுமா என்று அவனிடத்து சொல்லுகிறார். இந்த பசுக்கள் எத்தகைய பெருமையுடையன என்று சொல்லும் பொழுது இறைவன் பூசுகிற திருநீற்றை தருகின்ற அந்த பசும் சாணத்தை தருவதல்லவா இந்த பசுக்குளங்கள். இறைவன் ஆடி உகக்கூடியது ஆனைந்து என்பது. இந்த ஆனைந்து என்பது இறை வழிபாட்டில் இன்றியமையாத ஒரு பொருளாக நம்முடைய சைவ நெறியிலும் சிவாகமங்களிலும் காட்டப்பெறுவது. பால், தயிர், நெய், கோமயம், கோசலம் என்று ஐந்து வகை பொருள்கள் இவற்றை பற்றிய குறிப்புகள் நம் நூலில் விரித்திருக்கின்றன. எனவே அந்த ஆணைந்தை தரக்கூடியவை இந்த பசுக்கூட்டம் அல்லவா. அது மட்டுமல்ல, இறைவன் உலா செல்லுகின்ற பொழுது அவனுக்கு தரும விடையாக நிற்பது இந்த பசுக்கூட்டம் அல்லவா. எனவே இவ்வாறு பசுக்கள் நம் வணக்கத்துக்குரியவை என்று சொன்ன உடனே அந்த மேய்ச்சலுக்குரியவன் பயந்து நிற்க, இனி நான் இந்த பசுவை எப்படி, இனி நானே மேய்ப்பன் என்று விசார சருமனார் உறுதி கொண்டார். ஊர் மக்களிடத்துல பசுவை மேய்ப்பதற்காக ஏற்றுக்கொண்டார். அவர் மேய்க்கத் தொடங்கிய நிலையில அவற்றை கண்ணும் கருத்துமாக மேய்த்தார். அதனால் பசுக்கள் பால் நிரம்ப தந்தன. இப்படி செல்லுகிற நாளில் ஒரு நாள் பசுவை மேய்த்து கொண்டிருக்க சூழலில் ஒரு தாய் பசுவின் அருகிலே செல்ல தாய் பசு தானாக பாலை சொரிந்தது. தன்னுடைய கன்றை மறந்த பசு இவரை கண்டனை பாலை சொரிந்தன. பாலை பார்த்த மாத்திரத்தில் இறைவன் பூசை செய்ய நமக்கு உணர்த்துகிறார் என்பதை உணர்ந்த நம் நாயனார் என்ன செய்தார்? பசுக்களுடைய இடத்திலிருந்து பால் பெற்றார். அதை அபிடேகம் செய்வதற்காக மண்ணி ஆற்றங்கரையில சிவலிங்கம் அமைத்து பூசை செய்ய தொடங்குகிறார். அப்படி செய்யும் பொழுது அங்கிருந்து மலர்கள் பலவற்றை பறித்து கொண்டார். பசுவினுடைய பால் எடுத்துக்கொண்டார். திருமஞ்சனம் அமைக்கின்ற வகையிலாக ஆலயத்தை அமைத்து கருவறை அமைத்து மூலாலயம் என்கிற பெருமானை முதலில் எழுந்தருளச் செய்து திருமஞ்சனம் ஆட்டுகிறார். இது நாளும் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஒருவன் பார்த்துவிட்டு ஊர் மக்களிடத்து சொல்ல, நம்முடைய விசார சருமனார் பசுக்களை மேய்ப்பதாக சொல்லிவிட்டு பால் கறந்து மண்ணில் விளையாடி கொண்டிருக்கிறான் என்று சொல்ல, அந்த பெரியோர்கள் எச்சதத்தனை அழைத்து, உன்னுடைய மகன் இவ்வாறு விளையாடி கொண்டிருக்கிறான் என்று சொல்ல, என் மகன் செய்த பிழைக்கு பொறுத்தருள வேண்டும், இனி பிழை வாராது பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலை எச்சதத்தன் தன் மகன் பசு மேய்க்கச் செல்லுகின்ற பொழுது பின் சென்று மறைந்திருக்கிறான். வழக்கம் போல பசுக்களை மேய்த்து வந்தார். குறிப்பிட்ட நேரம் வந்தது. அந்த தாய் பசுக்கள் பாலை சொரிந்தன. பாலையும் எடுத்துக்கொண்டு இலை தளிர் முதலானவற்றை கொண்டு வந்து ஆலயம் அமைத்து பூசை செய்து திருமஞ்சனம் ஆட்டத் தொடங்குகிறார். பார்த்த தந்தை வேகமாக வந்து அவருடைய கடுமையான சொற்களை சொல்லுகிறார். அவருக்கு ஒன்றும் காதில் விழல. ஒரு கோல் கொண்டு தன் மகனை நைய புடைக்கின்றார். அப்பொழுதும் அவர் அவரை உணரல. உடனே பார்த்த அந்த தந்தை என்ன பண்ணுகிறான், பால் கொண்டு ஆட்டுகின்ற நம்முடைய நாயனாரிடத்துல பால் குடத்தை கால் கொண்டு எட்டி உதைக்கின்றான். அந்த குடம் கீழே விழுகிறது. அப்பொழுதுதான் பார்க்கிறார், இருப்பது தந்தை என்று தெரிகிறது. இருப்பினும் கையில் இருந்த கோலை கையிலே எடுத்தார். அந்த கீழ் வைத்த கோல், அந்த கோலை எடுத்தோன்னே அது மழுவாயிற்று. மழு கொண்டு தந்தை என்று பாராமல் அவருடைய இரண்டு காலையும் வெட்டுகிறார். கீழே விழுந்த பொழுது சிவபெருமான் தோன்றுகிறார். நீ என் பொருட்டு உன் தந்தை என்று பாராது இவ்வாறு செய்த காரணத்தினால் இனி உனக்கு நானே தாயும் தந்தையுமாக இருப்பேன் என்று அருள் செய்து, இன்று முதல் அடியவர்கள் செய்கிற அந்த வழிபாட்டுக்குரிய என்னை வழிபாடு செய்தவர்களுடைய பயனை நீதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பயன் தருகிற பொறுப்பை அவருக்கு வழங்கி சண்டீசனாம் பதம் என்ற ஒன்றை தந்தார் என்பது சண்டேசர் வரலாற்றை நாம் காண்கிறோம். எனவே நம்முடைய சண்டேச நாயனார் சிவாலய வழிபாட்டில் அவரை வணங்கினால்தான் வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்லி இவ்வாறு இறைவனை வழிபாடு செய்த சண்டேச நாயனாருடைய திருவடித்தாமரைகளை போற்றி நாம் நாளை மற்றொரு வரலாற்றோடு சிந்திப்போம். அன்பர்கள் நியூஸ் செவன் தமிழ் பக்தி யூடியூப்பில் இணைந்திருப்போமாக. திருச்சிற்றம்பலம்.